2026 vijay அப்பா தான் சிஎம்மாக வருவார். 2031 vijay அப்பா தான் சிஎம்மாக வருவார்.
இனிமே வரப்போற ஒவ்வொரு இளைஞர் சமுதாயத்தோட ஓட்டும் தளபதிக்கு தான், தளபதிக்கு மட்டும்தான்.
இவர் தான் 2026இல் சிஎம்மாக வருவார்.
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், ஆல் ஏரியாலையும் vijay அண்ணா கில்லிடா.
அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். அந்த பெருமைக்கு நம்ம இளைய thalapathy vijay தான் சொந்தம். இது மாதிரி மக்கள் தொண்டே இறைவன் தொண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மக்கள் தொண்டு ஆற்றும் vijay அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
2026 vijay அப்பா தான் சிஎம்மாக வருவார். 2031 vijay அப்பா தான் சிஎம்மாக வருவார்.
என்னுடைய வெற்றிக்கு என்னோட அம்மா, என்னோட அப்பா, என்னுடைய ஸ்கூல் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என் அம்மா என் எக்ஸாம் டைம் ஃபுல்லாக என் கூட இருந்தாங்க. எங்கள் அப்பா எனக்காக கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாங்க. என் ஸ்கூல் டீச்சர்ஸ், என்னோடய பிரின்ஸிபல், கரஸ்பாண்டன்ட் எல்லாருமே என்னுடைய வெற்றி தோல்வி எல்லாத்துலேயுமே என் கூட இருந்தாங்க. அவங்களோட சப்போர்ட் இருந்ததுனால தான் நான் இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். நான் எனக்கு பார்வை கம்மியாக இருக்கிறத நினச்சி ஃபீல் பண்ணதே இல்லை. ஏன்னா நான் அந்த பார்வை கம்மியாக இருந்தாலும் அதை வந்து என்னுடைய ப்ளஸ்ஸாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதனால தான் இப்போ நான் இங்கே வந்து நிற்கிறேன். நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து ரசித்த என்னோட vijay அண்ணா கையால் என்னோட சக்ஸஸ்க்கான அவார்டை நான் வாங்குறதை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். அடுத்த வருஷம் இதே மாதிரி இதை இன்ஸ்பயராக வச்சு வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுடைய வருங்கால முதலமைச்சர் கையால் அவார்ட் மற்றும் பரிசுகளை வாங்கணும்னு நான் வாழ்த்துறேன்.
இது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். ஆக்சுவலாக நானும் 10th நல்ல மார்க் எடுத்திருந்தோம். ஆனால் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் எதுவும் கிடைக்கல. பட் vijay சார் கிட்ட இது வாங்குறது மிக மிக பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். லாஸ்ட் இயர் அவ சொல்லிட்டு இருந்தா, நான் கண்டிப்பாக தளபதி கிட்ட போய் அவார்டு வாங்குவேன் அப்படின்னு. இன்னைக்கு அதை ப்ரூவ் பண்ணிட்டா. இது வந்து எப்படி அளவுக்கு அதிகமான ஒரு சந்தோஷங்களை கொடுத்துருக்கு. இது மென்மேலும் வளரணும். உங்களுடைய மக்கள் பணி இதை விட மேன்மையாக உச்சத்தில் கண்டிப்பாக இருக்குன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு.
இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் எங்களை வந்து ஹானர் பண்ணதுக்கு எவ்வளோ பேருக்கு இந்த ஸ்டேஜ் கிடைக்காம ரொம்ப ஏங்குறாங்க. ஆனால் எங்களுக்கு ஸ்டேஜும் கிடைச்சி, பேசுறதுக்கு மைக்கும் கிடைச்சு, அதுக்கு மேல் the great legend எங்கள் பக்கத்தில் இருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சின்ன கவிதை மட்டும் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எண்ணில் அடங்காத நட்சத்திரங்கள் நடுவில் ஒளிரும் வெண் நிலவு ஒன்றே, அதுபோல லட்சக்கணக்கான மக்களில் ஒருவர் தான் தலைவராகிறார், மக்களின் தலைவராகிறார். 1000 பேர் தலைவர் என்று வரலாம், ஆனால் மக்களின் தலைவர்கள் விரல்களை விட்டு எண்ணும் அளவில் தான் உள்ளனர். சாதியை அறவே ஒழிக்க போராடிய தந்தை பெரியார் மக்களின் தலைவரே. ஏழை பிள்ளைகளுக்கு கல்வியை அள்ளித்தந்த காமராசரும் மக்களின் தலைவரே. இவ்வரிசையில் அடுத்ததாக வருபவர் திரையுலகில் இன்று இளைய தளபதியாக வலம் வந்து நாளை தமிழகத்தின் தளபதியாக வலம் போகும் என் அன்பு அண்ணனும் மக்களின் தலைவர் தான் என்று சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். பாரதி கண்ட புதுமை பெண்களை மீட்கவும் இளைஞர்களை சிறை பிடிக்கும் போதையை ஒழிக்கவும் போர் ஒன்று தொடுக்க போகிறார் தமிழகத்தின் நாயகன். அப்போரில் வருங்கால இந்தியாவின் தூண்களாக விளங்கப் போகும் நாங்களும் எங்கள் குடும்பமும் வாக்குகளின் மூலமாக ஒத்துழைப்பை தருவோம் என்பதில் சந்தேகம் ஏதும் இல்லை. நல்லாட்சி சிறக்க வேண்டி வெற்றி நமதே என்று கூறி மகிழ்கிறேன்.
இப்போ இருக்க மாணவர் சமுதாயமும் சரி, இனிமே வர போற மாணவர் சமுதாயமும் சரி, தன்னால படிச்சு முன்னேற மாணவர்களை விட நம்ம தளபதியை பார்க்கணும்னு நினைச்சு முன்னேறிட்டு இருக்க மாணவர்கள் தாங்க அதிகம். இதுல இருந்து என்ன தெரியுது? இனிமே வர போற ஒவ்வொரு இளைஞர் சமுதாயத்தோட ஓட்டும் தளபதிக்கு தான், தளபதிக்கு மட்டும்தான்.
2026இல் முதல்வராக வந்து அந்த வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். அதை நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கேட்குறேன். இவர் தான் 2026இல் சிஎம்மாக வருவார். இதை நான் வந்து என்னோட மனசுலேருந்து நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து என்னை கைட் பண்ண என்னோடய பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோட ரொம்ப அன்பான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து தளபதி அண்ணா வந்து நீட்டை பற்றி போன மீட்டில் சொன்னார். அது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருந்தது. அதனால் நான் சொல்கிறேன், இவர் தான் 2026இல் சிஎம்மாக வருவார்.
கண்டிப்பாக நான் சொல்லி கூட்டு வரல.
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், ஆல் ஏரியாலையும் vijay அண்ணா கில்லிடா.
காதலுக்கு மரியாதை தரும் காதல் ரசிகனாய், யூத்களுக்கு நல்ல அறிவுரைகள் கூறும் நண்பனாய், வேலாயுதம் கொண்ட வேட்டைக்காரனாய், மக்களின் மனதை கொள்ளை கொண்டவன், சர்க்காரின் மூலம் ஊழல் ஆட்சியை நிறுத்தி தலைவா என்று அழைக்க வைத்தவன், தெரியில் துப்பாக்கி ஏந்திய காவலனாய் வலம் வந்தவன், இந்த ஜில்லாவிலே கத்தி முனையில் விவசாயம் பாடி புலியாய் உருமியவன், மெர்சலான மாஸ்டராக மாணவர்களை தன்வசப்படுத்தியவன், பிகிலில் பெண்மையை போற்றி நம் வாரிசாய் உருவெடுத்தவன், இன்றைய கோட் என்கிறோம் நாளைய ஜனநாயகனை, எல்லாவற்றிற்கும் மேலாய் என்றென்றும் எங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் எங்கள் அண்ணன் எங்கள் vijay.
எங்களை இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை சேஃப் அண்ட் செக்யூராக கூட்டிகிட்டு வந்த திருநெல்வேலி மாவட்ட தலைவர் ராஜகோபால் சார் மற்றும் வடக்கு ஒன்றிய செயலாளர் ரத்னம் சார் மற்றும் மற்ற எல்லா நிர்வாகிகளுக்கும் ரொம்ப நன்றி. எங்களை வீட்டிலேருந்து இங்கே வரைக்கும் ரொம்ப சேஃபாக கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து இந்த எஜுகேஷன் அவார்டு எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸாக எங்களுக்கு வந்து கடல் மாரி இருட்டான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. அதில் நாங்கள் ஒரு படகுல தவிச்சிட்டு இருக்கோம். ஏதாச்சும் ஒரு லைட் ஹவுஸ் கிடைக்காதா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் எல்லாரோட கைடன்ஸோட விஜயண்ணாவோட இந்த எஜுகேஷன் அவார்டு வந்து ஒரு லைட் ஹவுஸாக எங்களோட வழிகாட்டி கூட்டிகிட்டு போகுது. எனவே இது வந்து இப்போ நான் 10த்துக்கு வந்திருக்கேன். இதே போல் 12த்துக்கு வரணுங்கிறது ஒரு இப்போ ஒரு வெறியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆசையாக இருந்தது, இப்போ ஒரு ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷனோடு இருக்கேன். Thanks நான் இது எல்லாத்துக்கும் ஏற்பாடு செஞ்சதுக்கு.